வணக்கம். செய்திகள். பிரான்ஸைப் போலவே இங்கிலாந்திலும் தேர்தல் பரபரப்பு, ஆட்சி மாற்றம் என்றும் அரசியல் நிலவரம் சூடு பிடிக்கின்றது. பழமைவாத கட்சியின் பிரதமர் ரிஷி சுனக் தொடர்ந்தும் பதவியில் நீடிப்பாரா அல்லது எதிர்க்கட்சியாகிய தொழிற்கட்சியின் தலைவர் கெய்ர் ஸ்டார்மர் புதிய பிரதமராகுவாரா என்பதை பிரிட்டிஷ் மக்கள் தீர்மானிக்க உள்ளனர். இங்கிலாந்து, ஸ்கொட்லாந்து, வேல்ஸ் மற்றும் வட அயர்லாந்து ஆகிய நாடுகளாக ஐக்கிய இராச்சியத்தில் இன்று வியாழக்கிழமை வாக்குப்பதிவு நடைபெற்று வருகின்றது. எதிர்க்கட்சியாகிய மைய இடதுசாரி தொழிற்கட்சி பெரும்பான்மை வாக்குகளுடன் வெற்றி பெறுவது பெரும்பாலும் உறுதியாகியுள்ளதாக பிரித்தானிய தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதன் தலைவராக அறுபத்தொரு வயதான கெய்ர் ஸ்டார்மர் அடுத்த பிரதமராக பதவிக்கு வருவார் என தெரிகின்றது. கடந்த பத்தொ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் போரிஸ் ஜோன்சன் பெரும்பான்மை பெற்று பிரதமராக வந்த பின்னர் ஆளும் வலதுசாரி கட்சி தேசிய அளவிலான பொது தேர்தல் ஒன்றை சந்திப்பது இதுவே முதல் முறையாகும். ஜோன்சனை தொடர்ந்து அவருக்கு பின்னால் வந்த பிரதமர் ரிஷி சுனக் உரிய காலத்துக்கு ஆறு மாதங்கள் முன்பாகவே கடந்த மேயில் பொது தேர்தலை அறிவித்திருந்தார். கடந்த சுமார் பதினைந்து வருடகால குழப்பமான ஆட்சிகளுக்கு பின்னர் ஆளும் பழமைவாதிகளை மக்கள் தண்டிக்கப் போகின்ற ஒரு தேர்தல் இது என்று கருத்து கணிப்புகள் வெளியாகியுள்ள நிலையில் பிரதமர் ரிஷி சுனக் தலைமையிலான ஆட்சியை பிரிட்டிஷ் மக்கள் தூக்கி வீச உள்ளதாக அவதானிகள் தெரிவித்துள்ளனர். நாடெங்கிலும் நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்களிப்பு மையங்களில் வாக்குப்பதிவுகள் காலை ஏழு மணிக்கே தொடங்கியுள்ளது. பாடசாலை, தேவாலய மண்டபங்கள், சன சமூக நிலையங்கள் உட்பட அருந்தகங்கள் போன்றனவும் வாக்களிப்பு நிலையங்களாக மாற்றப்பட்டுள்ளன. நாடெங்கிலும் அறுநூற்றி ஐம்பது தொகுதிகளில் இருந்து உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட உள்ளனர். ஒரு கட்சி அல்லது கூட்டணி நாடாளுமன்றத்தில் அறுதி பெரும்பான்மை பெறுவதற்கு குறைந்தது முன்னூற்றி இருபத்தி ஆறு ஆசனங்கள் வென்றிருக்க வேண்டும் என்றும் உத்தேச பெறுபார்கள் என்று இரவு லண்டன் நேரப்படி பத்து மணிக்கு பின்னரே வெளியாக தொடங்கும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தொழிற்கட்சி கடைசியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் டோனி பிளேயர் தலைமையில் நானூற்றி பதினெட்டு ஆசனங்களை வென்றெடுத்த தேர்தல் சாதனைக்கு பின்னர் இந்த முறை அதனை தாண்டி நானூற்றி முப்பது இடங்களை கைப்பற்றும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதே சமயம் ஆளும் பழமைவாத கட்சி நூற்றி இருபத்தி ஏழு வரையான ஆசனங்களுடன் மிக மோசமான நிலைக்கு தள்ளப்படலாம் என கணிப்புகள் தெரிவிக்கின்றன.